ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to நம்ம ஏரியாவில் விருந்து என்ன. இன்றைக்கி உங்கள் குழந்தைகளுக்கு சளி பிடிக்குது அப்படின்னா அதுக்கான ரெமடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பேனை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு ஏறினதுக்கப்புறம் 2 ஓமவல்லி இலையை வந்து தலைகீழாக திருப்பி போட்டுக்கோங்க. அந்த 2 ஓமவல்லி இலையுமே அந்த சூட்டில் ஃபுல்லுமே நீர் வந்து கோர்க்கணும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஃபுல்லும் நீர் கோர்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே பேன்லேயே 1 மினிட் வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதை எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. பிளேட்டில் வச்சு கொஞ்சம் சூடு தணியணும். சூடு தணிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கிளாஸில் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ நீங்கள் சாறு வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். இப்போ பாருங்கள், இலை வந்து நல்லா மெல்லிசாயிரும். நீங்கள் சூடு பண்ணாமல் புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு சாறு வரவே வராது. ஒரு சொட்டு 2 சொட்டு தான் வரும். நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு புழிஞ்சோம்னா நிறையவே சாறு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல 3 டேஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சளி குறைஞ்சிரும். ரொம்ப அதுக்காக ஹெவியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் நீங்கள் போய் பார்க்கணும். மீடியமாக இருக்குது அப்படின்னா இது கண்டிப்பாக ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கொடுத்தீங்கன்னா சரியாயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.